Jayalalithaa அவர்களின் சொத்து குவிப்பு வழக்கில் இரண்டாம் தர குற்றவாளியாக கருதப்பட்ட sasikala அவர்களுக்கு நான்கு வருட சிறை தண்டனை அளிக்கப்பட்டது. அதன் வாயிலாக அவர்கள் தற்போது பெங்களூரு சிறையில் சிறைவாசம் அனுபவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில் வெளியில் அஇஅதிமுக கழகமே இரண்டு அணிகளாக பிளவு பெற்றது. இரட்டை இலை சின்னமும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக முடக்கப்பட்டது. இதை அறிந்த நம்மளுடைய sasikala அவர்கள் சிறையில் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எப்படியாவது அவங்க சிறையை விட்டு வெளி வந்து விடணும் அப்படின்னு பலதரப்பட்ட நபர்களால் முயற்சி செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால சமீபத்தில், அதாவது நேற்று நம்மளுடைய சசிகலாவுக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றத்துல சொத்து குவிப்பு வழக்கின் நான்கு வருட சிறை தண்டனையை நீக்கும்படி மறுசீராய்வு மனு அளிக்கப்பட்டது. நம்மளுடைய ஜெயலலிதா விஷயத்துல கூட முதல்ல நம்மளுடைய குன்ஹா அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கினாரு. அதுக்கப்புறமா மூணு மாதம் கழித்து மறுசீராய்வு மனு மூலமாக ஜெயலலிதா அவர்கள் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டு வெளியே வந்தாங்க. அதே மாதிரி தான் தற்போது நம்மளுடைய sasikala அவர்களும் மறுசீராய்வு மனு அளிக்கப்பட்டிருக்கு. இதனால கண்டிப்பா sasikala அவர்கள் இந்த முறை ஜெயிலில் இருந்து விடுதலை செய்யப்படுவாரு அப்படின்னு அனைத்து தரப்பினாலும் எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, sasikala அவர்கள் விடுதலையாகி வெளியே வந்த பிறகு நம்முடைய panneerselvam அவர்கள் வந்துட்டு நிரந்தரமாக ஒதுக்கப்படுவார் என்றும், எடப்பாடி தலைமையில் வந்துட்டு ஆட்சி அமையும் என்றும், sasikala அவர்கள் பொதுச் செயலாளராக இருப்பார் என்றும் வந்துட்டு தற்போது செய்திகள் வெளிவந்தவனமே இருந்து வந்துட்டு இருக்குங்க. ஆனா இந்த விஷயம் உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா நம்ம ஒரு வாரம் பொறுத்திருந்து ஆகணும். ஏன்னா மறுசீராய்வு மனு வந்துட்டு நேற்று தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.